பகுதி ஐந்தின் தொடர்ச்சி. சிறு பாலகனாக இருந்த மணிகண்டன் கல்வி கற்கும் பருவத்தை வந்தடைந்தார். பின்பு பந்தள தேசத்தில் வனத்தில் ஆசிரமம் அமைத்து குருகுலம் நடத்தி கொண்டிருந்த முனிவர் பெருமக்களுள் ஒருவரிடம் ஒரு சுபமுகூர்த்த நாளில் தனது மகனான மணிகண்டனை ராஜா மற்றும் ராணி ஆகிய இருவரும் அழைத்து கொண்டு அங்கு சென்றனர். மகாராஜா தனது புதல்வனை உங்களது சீடனாக ஏற்று சகல வித்தைகளையும் கற்றுத்தருமாறு முனிவரிடம் கூறினார். முனிவரும் குரு தட்சணையை ஏற்றுக்கொண்டு அவ்விதமே அருளி மணிகண்டனை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டு வித்தைகளை கற்றுக் கொடுக்க தொடங்கினார். மணிகண்டனை கண்ட முனிவர் மணிகண்டனுக்கு அனைத்து வித்தைகளும் தெரியும் என்றும் இவருக்கு நாம் புதியதாக எதையும் கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை என்பதையும் நன்றாக உணர்ந்து கொண்டார். அவர் எண்ணிய விதத்தின் அடிப்படையிலேயே மணிகண்டன் கல்வி பயிலும் விதமும் வித்தைகளை கற்கும் ஆர்வமும் மற்றவர்களை காட்டிலும் முதன்மையிடத்திலேயே இருந்தது. எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக சிந்தித்து அதே சமயம் வேகமாக செயல்படும் திறமை கொண்டவராக விளங்கி வந்தார். மன்னர்களுக்கு உண்டான அனைத்து பயிற்சிகளையும், அதாவது வாள் வித்தை, அம்பு எய்தல் மற்றும் தேகம் சம்பந்தமான அனைத்து பயிற்சிகளிலும் மற்றவர்களை காட்டிலும் மணிகண்டன் முதன்மையிடத்திலேயே இருந்து வந்தார். மணிகண்டனுக்கு குருவாக இருப்பது எந்த ஜென்மத்தில் தான் செய்த புண்ணியமோ என்று எண்ணும் அளவிற்கு முனிவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தன் பிறவி பலனை அடைந்ததாக எண்ணி ஆனந்தம் கொண்டார். கல்வி பயின்ற காலமும் முடிவுற்று அரண்மனை அடையும் நேரமும் மணிகண்டனை நெருங்கியது. மணிகண்டன் தனது குருவானவரை கண்டு குருதட்சிணை அளித்து அவரிடம் ஆசி பெற்று தன் இல்லத்திற்கு செல்ல தன் குருவை காண அவர் இல்லம் நோக்கி சென்றார். மணிகண்டனின் நோக்கத்தை அறிந்த குருவும் அவர் அளித்த தட்சணையையும் மனதார பெற்றுக்கொண்டு, ஆனால் முகத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் வாங்கிக் கொண்டார். குருவின் முகத்தில் காணப்பட்ட நிலையை கண்ட மணிகண்டனும் தங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம் என்று குருவிடம் பணிந்து நின்றார். சில நொடிகள் யோசித்த குருவும் மனதில் தைரியத்துடன் மணிகண்டனிடம் தன் மனதிலிருந்து வந்த பல நாள் கவலைகளை அவரிடம் கூறினார். அதாவது தனக்கென்று இருக்கக்கூடிய மகனும் பேச இயலாமல் இருப்பதை மணிகண்டனிடம் கூறி, என் மகனுக்கு பேச்சு அளிக்க முடியுமா என்று கேட்டார்.
குருநாதரின் விருப்பத்திற்கேற்ப அவ்விதமே ஆகட்டும், கவலை கொள்ள வேண்டாம் என்றுரைத்து குருநாதரின் மகனை அழைத்து தான் கொடுத்த தட்டில் இருந்த கனியை எடுத்து குருவின் மகனிடம் கொடுத்தார். பின்பு அவ்விடமே அக்கனியை உண்ண சொன்னார். மணிகண்டனின் கூற்றுக்கிணங்கி அப்பாலகனும் அக்கனியை உண்டார். கனியை உண்டு முடித்ததும் மணிகண்டன் பாலகனைக் கண்டு, என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை கவனத்துடன் பார். இப்பொழுது நான் உன்னிடம் என்ன உரைக்கின்றேனோ அதை மீண்டும் என்னிடம் உரைக்க வேண்டும் என்று அவனை தன் அருகில் அழைத்து கொண்டு பஞ்சாட்சர மந்திரமான நமசிவாய என்றும் அஷ்டாட்சர மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்னும் மந்திரத்தை கூறி இப்பொழுது என்னிடம் உரை என்று கூறினார். பாலகன் சொல்ல முயல்கையில் அவன் கண்டப்பகுதியில் தன் கரங்களால் மென்மையாக அழுத்தியதில் நிகழ்ந்தது ஒரு அற்புதம். அதாவது மணிகண்டன் கூறிய பஞ்சாட்சர மற்றும் அஷ்டாட்சர மந்திரத்தை கூற அவனும் அம்மந்திரங்களை மெதுவாக அனைவரும் கேட்கும் வண்ணம் உரைக்கத் தொடங்கினார். அதை கண்டதும் குருவான முனிவர் மிகவும் மகிழ்ந்து எல்லையற்ற ஆனந்தம் கொண்டார். இவை யாவற்றையும் கண்டு கொண்டிருந்த பாலகனின் தாயானவள் அவ்விடம் வந்து தன் மகனின் பேச்சுக்களை கேட்டு பிரபஞ்சத்தில் என்னை விட எவராலும் இவ்வளவு ஆனந்தம் கொள்ள முடியாது என்ற நிலையில் கண்களில் நீர் வழிய மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டு தனது மகனுக்கு பேசும் சக்தி அளித்த மணிகண்டனை அணைத்த வண்ணம் பிறவிப் பெருங்கடலை அடைந்தார்கள். இதன் தொடர்ச்சி அடுத்த பதிவில். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.